வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும்ங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் உண்டு. கிட்டத்தட்ட 200, 300, 400 பதிவுகளுக்கு மேலே இருக்கும். மீண்டும் சில ஆன்மீகம் மருத்துவம் சார்ந்த சில நல்ல செய்திகளை படித்து அறிந்து கொண்டேன். அதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். எதிர்கால பிள்ளைகளுக்கு அதை நீங்கள் சொல்ல வேண்டும். உங்கள் மூலியமாக அந்த செய்திகள் கடத்தப்பட வேண்டும். குறிப்பாக நமது பெருமை, நமது முன்னோர்களின் அறிவு, மருத்துவ அறிவு, கட்டடக்கலை அறிவு, வானியல் அறிவு உலகமறிய செய்யப்பட வேண்டும். அதில் ஒரு சிறு முயற்சி தான் இது. உலக நன்மைக்காக ஒரு கடவுள் வருடத்தில் 28 நாட்கள் தமிழ் மாதமான பங்குனி கடைசியிலிருந்து தமிழ் புத்தாண்டு வரை உண்ணாவிரதம் இருக்கிறது. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அந்த தெய்வம்தான் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற சமயபுரத்து மாரியம்மன். அந்த 28 நாட்களும் மாரியம்மனுக்கு எந்த சமைத்த உணவும் படைக்கப்படுவதில்லை. இளநீர் மோர் மட்டுமே படைக்கப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மன் கோயில் தோன்றியதே ஒரு சுவையான கதைதான். விஜயநகர அரசர் ஒருவர் ஒரு முறை தந்தத்தால் செய்த மாரியம்மன் சிலையை ஊர்வலமாக எடுத்து வந்தார். அப்போது சிறிது நேரம் இளைப்பாறுவதற்காக சிலை ஒரு இடத்தில் வைக்கப்பட்டது. இளைப்பாறி முடிந்ததும் சிலையை தூக்கினார்கள். ஆனால் யாராலும் சிலையை தூக்க முடியவில்லை. சரியென்று சிலையை அதே இடத்தில் வைத்துவிட்டு சென்றனர். அந்த இடம்தான் சமயபுரம். அந்த இடத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோயில் கட்டியவர் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர். 1706 முதல் 1732 வரை வாழ்ந்தவர். ஸோ ஒரு 300 வருடத்துக்கு முன்பு நடந்த சுவையான சம்பவம் இது. வாழ்க வளமுடன்.